அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக அற்புதமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுடைய ஆதரவு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே நமக்கு நேரம் போதாது, குறைபாடு தான். இருப்பினும் நிறைய நேயர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் மேசம் முதல் மீனம் வரை சொல்ல போறோம். மகாலயபட்ச அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத ஆவணி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல செப்டம்பர் மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக கோச்சார நிலைப்பாடுகள் 12 பாவக கட்டத்துல என்ன இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அடைய போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தசாபுத்தி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு. இப்ப கோச்சார கிரகம் வந்து சனி பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து திருக்கணிதப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் வந்து திரிகோண பாவகத்துல இருக்கா அல்லது கேந்திர பாவகத்துல இருக்கா, எந்த கிரக சேர்க்கையில வந்து சேருது, இதெல்லாம் நம்ம வந்து முழுமையா பார்த்துதான் முழு ஜாதக பலனையும் நம்ம சொல்லணும். நம்ம பாட்டுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத வச்சு என்னன்னா இந்த மாதம் என்ன நகர்வு, அதற்கு என்ன ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம், அதை நம்ம மேலோட்டமா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜூலை அப்படிங்கும்போது உங்களுக்கு 28ஆம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் 13ஆம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப கன்னிக்கு பிரவேசிச்சிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் மாத கோள்களாக நகரக்கூடிய அமைப்புல செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து அடுத்தது துலாமுக்கு பெயர்ச்சி அடைவார். இப்படி ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த கிரக ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பு வருட கோள்கள் மாத கோள்கள் அப்படிங்கிற மாதிரி அமைவுல நகரும். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் 14ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயரக்கூடிய அமைப்புங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல அடுத்தது வந்து புதன் பகவான் செப்டம்பர் 15ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பெயரக்கூடிய அமைப்பு. இப்ப புதன் பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சூரியன் கேது இந்த அமைப்புல இருந்தார். ஆனா எப்பயுமே சூரியனோட சேர்ந்து பயணப்படக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். இப்ப வந்து கன்னிக்கு வரும்போது அங்க ஆட்சி உச்சம் பெறார். மூல திரிகோணமாக இருக்கக்கூடிய அமைப்புல கிரகம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் 16ஆம் தேதி சூரியன் கன்னிக்கு பிரவேசிக்கிறார். அப்ப சூரிய பகவான் எந்த பாவக கட்டத்துக்கு பிரவேசிக்கிறாரோ அதனை கொண்டுதான் நம்ம மாத பலன்களை எடுக்கிறோம். கடகராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா பல மாற்றத்தை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மன தடுமாற்றத்தை குறிக்கக்கூடிய அமைப்பை குறைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நிறைய குழந்தைங்களுக்கு ஒரு படிப்புக்காகவோ வெளிநாட்டுக்காகவோ அல்லது ஒரு உத்தியோகத்துக்காகவோ நிறைய செலவுகள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அதே வயதோட்டம் பொறுத்து வயசானவங்களா இருந்தீங்கன்னா கடகராசி நிறைய நான் வந்து யாத்திரை போனேங்க, அந்த கோயிலுக்கு போனேன், திருச்செந்தூர் போனேங்க, ராமேஸ்வரம் போனேன், காசிக்கு போனேன்னு எல்லாம் நம்ம ஜாதகம் பார்க்க வர வாடிக்கையாளர்கள் சொல்றதெல்லாம் நம்ம கேட்கிறோம். சோ அஷ்டமத்து சனியில இருந்து விலகக்கூடிய அமைப்புல நீங்க இருந்தாலும் இன்னும் சில மாற்றங்கள் ஏற்படலைங்க, தவிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க அப்படிங்கிறவங்கள நிறைய பேர் இன்னும் தொடர்ந்து ஜாதகம் பார்க்க வந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்படி கடகராசிக்காரங்க, கடக லக்னக்காரங்கள் எல்லாருக்குமே சுக்கிரன் நல்லா உங்க இடத்துல பிரவேசிச்சுட்டு இருக்கார். சனி பகவானுடைய தாக்கம் படிப்படியா உங்களுக்கு குறைஞ்சுக்கிட்டே வருது. பயப்பட வேண்டாம். ஏன்னா வக்ர சனி வேற இருக்குதுங்க. இந்த அப்புறமுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே ஏதோ ஒரு படத்துல, அப்புறம் ஃபர்ஸ்ட்ல இருந்து அழைச்சிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க பயப்படவே வேண்டாம். மனதை திடப்படுத்திக்கிங்க. நல்லா வந்து உங்களுக்கு ஒரு பெண்ணால் ஆதாயம் உண்டு. ஏன்னா ஆதரவு ஆதாயம் கொடுக்கறதுக்குலாம் இந்த காலகட்டத்துல ரொம்ப யோசிக்கக்கூடிய அமைப்பு. ஆனா உங்களுக்கு எப்படிங்க இலகிய மனசு இருக்கும். புனர்பூஷமா இருந்தாலும் சரி, பூசம், ஆயில்யம், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் கடகராசிக்கு அப்படிங்கும்போது ஒரு அன்பு பாசம் இருந்துகிட்டு தான் இருக்கும். எவ்வளவுதான் நீங்க தப்பு செஞ்சாலும் சரி, அல்லது நீங்க தப்பு செய்யறவங்களை சுட்டி காட்டுனாலும் சரி, எவ்வளவு கோபத்துல வந்து வேகமா பூச நட்சத்திரக்காரங்களா பாத்தீங்கன்னா பயங்கர கோபம் வரும், பயங்கர வேகமா இருப்பாங்க. ஆனா வந்து அவங்களுடைய செயல்பாட்டிலேயோ தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ கொஞ்சம் மந்தமா ஸ்லோவா இருப்பீங்க. மற்றபடி வந்து நம்ம கூட பழகக்கூடியவங்களோ அல்லது அம்மா அப்பா இது மாதிரி உறவுகள், மகள் மகன் உறவு வழியிலேயோ ரொம்ப கோபத்தையும் கோபதாபத்தையும் அவங்ககிட்ட தான் போய் காட்டுவீங்க. எதுக்கு அப்புறமே கோபப்படுறோம் அப்படிங்கிற அப்படியே ரிலாக்ஸ் ஆகி அந்த கோபம் எப்படின்னா காணல் நீர் மாதிரி மறைஞ்சிருது. இந்த குணம் இயற்கையிலேயே உங்களுக்கு கடகராசிக்கு உண்டுங்க. அப்ப 12ஆம் இடத்துல இருக்கிற குரு என்னன்னா எவ்வளவு பண வரவு வந்துகிட்டு தாங்க இருக்கு. முன்ன விட இப்ப பரவாயில்ல, ஆனா விரயம் வந்துகிட்டே இருக்குங்க மேடம் அப்படிங்கிறீங்க. அப்ப அது யாருனாலன்னா உங்களுடைய, நல்லா கேட்டுங்க கடகராசிக்காரங்க, இந்த செப்டம்பர் மாத பலாபலன் மட்டும் நினைச்சுக்காதீங்க, பல விஷயங்கள் நம்ம ஜோதிடம் சார்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். அப்ப உங்களுடைய குழந்தைங்க ஆண் வாரிசோ பெண் வாரிசோ யாரோட குழந்தைங்களா இருந்தாலும் உங்க குழந்தைங்களுக்கு வந்து நீங்க கடகராசியா இருந்தா அந்த ஜாதகத்தை பாத்துக்குங்க. அவங்களுடைய தாக்கம் எப்பயுமே 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு விரயத்தை கொடுப்பார். அதுவும் புதன் அப்படிங்கும்போது உங்களுடைய கல்வி சம்பந்தமா, வேலை சம்பந்தமா, அல்லது வந்து உங்களுடைய உத்தியோகம் சம்பந்தமா, இப்ப கலெக்டரா இருக்கீங்க, கலெக்டரேட்ல ஒர்க் பண்றீங்க, அல்லது ஒரு வக்கீலா இருக்கீங்க, டீச்சரா இருக்கீங்க. இப்ப இந்த டீச்சருக்கெல்லாம் கடகராசிக்காரங்க 2-3 பேர் ஜாதகம் பார்க்கும்போது சின்ன சின்ன அவமானம் கெட்ட பேராச்சுங்க, அதுக்காக நான் கொஞ்சம் அமௌண்ட் எல்லாம் கூட செலவு பண்ணினேன், மேலிடத்துல இருந்து புகார் வந்துருச்சுங்க, இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். ஏன்னு இப்படி உடனே பார்ப்போம். அப்ப அந்த கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு வச்சு செய்து அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப 2ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன் உங்க இடத்துல இருந்தாரு, எந்த இடத்துல இருக்கிறாரோ சூரியன் அப்பதான் அந்த மாசம் ஆடி மாசம் சில சில அவமானங்களையோ கெட்ட பேறுகளோ கெட்ட அவதூறுகளோ கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. அதே போல இப்ப 2ஆம் இடத்துல வந்து சூரியன் கேதுவோடையும் புதனோடையும் அப்பாவளி கர்மா, அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனைகள், இது மாதிரி அப்பாவளி சொத்துல அப்பாவளியோட டாக்குமெண்ட்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல இந்த விவசாய துறையில இருக்கிறவங்களும் அங்கங்க அப்பப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு, இயற்கை வளம் நல்லாதான் இருக்கு. அப்ப கடகத்துக்கு ஒரு டாப் மோஸ்டா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு பணவரவு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவா லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டிங் இந்த பஞ்சபட்சி பார்த்து சொல்லுவோம், அல்லது சோழி பிரசனம் பார்த்து இந்த மாதம் இந்த நாள்ல இந்த ஓரையில நீங்க அமௌண்ட்டை வந்து நீங்க கொடுக்கும் பொழுது அந்த பணம் பல மடங்குல, எப்படிங்க பல மடங்குல கத்த கத்தையா வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அவட கத்தையா வரலன்னு ஒத்தையா வந்தாலும் பெரிய கத்தா வந்தா எவ்வளவு விசேஷமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப நம்ம என்ன முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோமோ அதற்கு தகுந்தாப்புல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு அப்படிங்கிறத கடகராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். உங்களோட மனைவிக்கு வேலை கிடைக்கலன்னா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, தாயார் வழியில நல்ல சப்போர்ட் கிடைக்குங்க இந்த மாசம். தந்தை வழியில சின்ன சின்ன சிக்கல்களோ ஒரு மனஸ்தாபமோ வந்து மறையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மகாலய அம்மா வச்ச இந்த மாதிரி நாட்கள் வர்றதுனால இந்த 15 நாட்கள் வந்து நீங்க நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா அடுத்தது புரட்டாசி வேற வருதுங்களே மேடம், அது விஷயமும் நீங்க மனசுக்குள்ளார பேசுறதெல்லாம் இங்க கேக்குதுங்க. இருப்பினும் சில விஷயங்களை வந்து நம்ம விட்டு கொடுத்தோ, சில விஷயங்களை நம்ம தவமா இருந்தாதான் அது சட்டுன்னு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் நமக்கு ஆன்மீகமும் அதே போல நம்மளுடைய ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய அந்த விஷயம் நம்மளுடைய ஆத்மால கலந்திருக்கும், அந்த ஜீன்ஸ்ல இருக்கும். அப்ப அதெல்லாம் நம்ம வந்து கொண்டு வர்றதுக்கு நம்ம ஒரு வில் பவரை ஏத்திக்கணும், நம்ம ஜெயிக்கணும், ஒரு அரசியல ஒரு அரசாங்கத்துல கௌரவமா வாழணும் அப்படின்னா சில விஷயங்களை விட்டு கொடுக்கறதுனால தப்பே கிடையாது. விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் நீங்க எந்த இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய குணமும் உங்ககிட்ட இருக்கு. இருந்தாலும் சில சில இடத்துல உங்களுடைய கோபமோ சட்டுன்னு முடிவெடுக்க முடியாத தடுமாற்றமோ கடகராசிக்கு எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுக்கான இந்த மாசமான பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருமாள் வழிபாடு நல்லா எடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணிட்டே வாங்க. இந்த விஷ்ணு புண்ணிய காலம்னு வருதுல, அதெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா வழிபாடு எடுங்க. பெருமாள் கோயில்ல கொடிமரத்துக்கிட்ட அது எப்படி சுத்தணும், எந்த டைம்லாம் நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, சொல்றேன். அதே போல இந்த மாசம் வரக்கூடிய திதி தர்ப்பணம் வந்து கண்டிப்பா நீங்க செய்யுங்க. யாராரு முன்னோர்கள் இறந்திருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சூரியன் கேது 2ஆம் இடத்துல இருக்கனால குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இந்த திதி கொடுக்கறதுனால குடும்பத்துல என்ன எதிர்பார்த்துட்டு இருக்க காரியம்லாம் நடக்கக்கூடிய அமைப்புல இறைவன் உங்களுக்கு வாரி வழங்குவார். அடுத்த பதிவில் சந்திப்பா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டு இருந்த ஒவ்வொரு இதுவும் கோச்சார பலாபலன் தான். நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, தசாபுத்தி அவசியம் நம்ம பார்த்துக்கணும். ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது மாதத்துடைய கோள்களுடைய நகர்கள் வச்சுதான் நம்ம பார்க்கிறோம். மாத பலன், வார பலன் எல்லாருமே நீங்க பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையும் காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல இருக்கிறோம். நிறைய வந்து பிரபஞ்சத்துடைய மாற்றமே நிறைய பேருக்கு நமக்கு இப்ப வந்து தடுமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வரக்கூடிய அரசியல், வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி எல்லாம் மாறப்போதோ தெரியல. அப்ப நம்மளுடைய துறையில நம்ம எப்படி பிரபலமா ஆகிறது, நம்ம எப்படி வந்து ஒரு பல விஷயத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற இருக்கணும். பரிகாரத்தை வச்சு நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உழைப்பையும் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல என்ன பலாபலன் இருக்கு, நான் என்ன செஞ்சா நான் ஜெயிக்க முடியுங்க, என்ன செஞ்சா முன்னேற முடியுங்க, எப்ப நம்ம கர்மா தீரும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாஸ்து, எண்கணிதம், அதே போல கோச்சார பலன்களுடைய அமைப்பு நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா பிரசனத்திலையும் உங்களுக்கு தெளிவான பலாபலனை அந்த ஈசனுடைய அருளால தருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.